Future Astrology TV வாயிலாக உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய காணொளியில் 2025 ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். சிம்மராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் திக்பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ சூரியன் வலிமை இருக்கும்போது தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பார். அதே சமயம் 10க்குரியவனான அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு சிலருக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும்னா, அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், பதவி கிடைக்கும், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. அப்போ அஷ்டம சனி இருக்கும்போது அந்த சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வாக்கு பிரயோகிக்கும் போது மட்டும் இந்த சிம்மராசி என்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்க வேலையில் இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் வாக்குல கடுமையான வாக்குகளை பிரயோகிக்க கூடாது. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிவைத்து கொண்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை. நீங்களே அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபத்தோடு அந்த வேலையை விட்டுவிடக்கூடாது. ஏன்னா 10ஆம் அதிபதி தனக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஸோ இந்த மாதம் வேலையை அவசரப்பட்டு கோபப்பட்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது. வேலை, தொழில், வியாபாரம் நல்லதாக இருக்கும். ஆனால் அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மட்டும் குழப்பம் இருக்கும், மனதில் கன்ஃபியூஷன் இருக்கும், ஒரு மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை இருக்கும். ஸோ மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அப்போ இந்த தொழில் விஷயத்தில் தனி ஆளாக நின்று சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, சாதனையாளர்களாக மாற்றுவீங்க. அதாவது இன்னார் இவரால் இது நடந்தது என்று பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும்.
பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதி தான் அந்த தனஸ்தானத்தின் அதிபதியான அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கு. அதுவும் குருவோட சேர்ந்திருக்கு. தனக்காரகனோட தனஸ்தானாதிபதி இணைவு பெற்று லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் லாபத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே லாப நோக்கில் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் 11ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். குருவோட புதனோட இருக்கார். அப்போ நீங்க லாபத்தை பெருக்குவது எப்படி என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருந்து அதன் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகளால லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும் இந்த சிம்மராசி என்பவர்கள். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. சனி ரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கார், தனஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார், அப்போ குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கார். அப்போ குடும்ப விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு கருத்து மோதல்கள் வரும். உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள வருதோ இல்லையோ, மற்றவர்கள் குறுக்கீடுனால ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகின்ற காரணத்தால அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்றேன். தைரிய வீரியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நேர மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தைரிய வீரியம் என்கிறது பெருகும். எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற உத்வேகம் இருக்கும். பிரயாணங்கள் ஏற்படுத்தும். பிரயாணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருந்தாலும் லாபம் கொடுக்கும், அனுகூலம் உண்டு. ஸோ பிரயாணங்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் மாறக்கூடிய அமைப்பு, தொழில் விஷய வேலை விஷயமாக நகரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் அல்லவா கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கலைத்துறையில் மேன்மை தரும், நிச்சயமாக மேன்மை தரும். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்றார். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய பேர் இந்த சிம்மராசி என்பவர்கள் கலைத்துறையில் ஆர்வம் நாட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும்.
கல்வி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், குழந்தைகளினுடைய படிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா குருவையும் புதனையும் பார்க்கணும். குரு புதன் இரண்டு பேரும் இணைந்து லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து 5ஆம் இடத்தை பார்க்குது, குழந்தை ஸ்தானத்தை பார்க்குது. இந்த சிம்மராசி என்பவர்கள் குழந்தைகள் ஆசைப்பட்ட தன்மையை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். குருவினுடைய ஆசீர்வாதம் உண்டு, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது உண்டு, குருமார்களினுடைய ஆசீர்வாதம், பெரிய நபர்களினுடைய ஒத்துழைப்பு, இதெல்லாமே சிறப்பு பெறும். ஸோ ஆசைப்பட்ட கோர்ஸ் என்ன, உங்கள் வீட்டை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போய் படிக்கக்கூடிய தன்மை உருவாக்கிறோம். ஒரு சிலர் ஹாஸ்டலில் போய் சேர வேண்டிய தன்மை இருக்கும், ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை. ஸோ இந்த கடல் கடந்து சென்று படிக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது. குழந்தை உறவு சார்ந்த விஷயங்கள், அதாவது குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுக்குள்ள உங்களுக்குள்ள அந்நூனியம் பெருகக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகூலம் ஆசீர்வாதம் உண்டு. குலதெய்வத்துக்காக எதையாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்பீங்க. அதே சமயத்தில் கோயில் திருப்பணிகளுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் அர்ப்பணிப்பு நடக்கக்கூடிய தன்மை, தன்னை ஆன்மீக எண்ணத்தில் தான் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆறுக்குரியவன், அதாவது கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்பதுதான் கடனின் நோயை, எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய இடம். அந்த அதிபதி போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு 3ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ இந்த சிம்மராசி என்பவர்கள் எதிர்ப்புக்குள்ள போகக்கூடாது. எதிர்ப்புக்குள்ள போனீங்கன்னா என்ன ஆகும், அது வினையாக மாறும். வம்பு வழக்குக்குள்ள போனீங்கன்னா அது கோர்ட்டு கேஸுன்னு போனான்னு சொன்னால் அது இழுத்தடித்து கொண்டே இருக்கும், சொல்யூஷன் கிடைக்காது. இதனால மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயத்துக்கு சிம்மராசி என்பர்கள் போகக்கூடாது. போனீங்கன்னா தொந்தரவையும் பிரச்சனையும் மன ரீதியான சில பிரச்சனைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஹெல்த் விஷயத்திலும் கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக அவசியம். சிம்மராசி என்பவர்கள் ஒரு தடவை மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஹெல்த்தில் ஏதாவது ஒரு ட்ரபிள் இருக்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள், உணர்வுகளை கொடுத்துட்டு இருக்கும். பெரிய பாதிப்பு இல்லை, பட் அந்த உணர்வுகளை கொடுத்துட்டு இருக்கிறனால ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு நல்லா இருக்கும். ஓ, நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிவிடும்.
அதே சமயத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் 6க்குரியவன் 8ல் உட்கார்ந்திருக்கார். வேலையில் அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ இந்த வேலைங்கிறதுல அழுத்தம், ப்ரெஷருங்கிறது இருக்கும். உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்கள், பெருசாக எதிர்பார்க்காதீங்க. சிம்மராசி அன்பர்கள், அதுவும் குறிப்பாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், வேலையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கவே இருக்காது. வேலை மாறிடலாம் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை கொடுக்கும். ஏதாவது உபத்திரவம்ங்கிறது இருக்கும். ஒரு ரெகனைசேஷன் இல்லாத தன்மை இருக்கும். ஏதோ போகிறோம் வரோங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. அப்படி மாறணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறதுல ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அரசாங்க ரீதியில் உயர்வு உண்டானா உண்டு. அரசு வேலை, அரசு இடம் மாற்றம். ஆனால் என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தான். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்வதற்குண்டான அமைப்பு இருக்கான்னா 7க்குரியவன் 8ல் போய் உட்கார்ந்திருக்கார். 8 என்பது ஒரு வழி வேதனை. அப்போ கொஞ்சம் ஒரு தடைகள், ஒரு தடங்கல்களை கொடுத்தாலும் நீங்கள் அதாவது கொடுத்தாலும் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது திருமணத்துக்கு எந்த தடை இல்லை. இருந்தாலும் இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். வரன் பார்க்கக்கூடிய டைமில் கூட இருந்தாலும் சரி, கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் மற்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறவனாங்கிறத எல்லா விஷயத்திலும் செக் பண்ணணும். ஒரு இடத்த வாங்கினாலும் செக் பண்ணணும், ஒரு வீடு வாங்கினாலும், புதிய வீடு வாங்கினாலும் செக் பண்ணணும், டாக்குமெண்ட் சரியாக இருக்காங்கிறது செக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் செக் பண்ணி தான் வாங்கணும். ஏன்னா சந்திரன் உங்கள் மனதை கெடுத்து விடுவார். ஏன்னா சந்திரனோட கேது வேற உட்கார்ந்துருக்கு. அப்போ சந்திரனோட கேது இருக்கிறனால மனம் குழப்பமாகி உங்களுக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நடந்துவிடும். அதனால் எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். ஸோ மற்றபடி இந்த மாதம் தனி மரமாக தனியாளாக நின்று சாதிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ சாதிக்கக்கூடியது என்ன? லாபத்தை, பணத்தை பெருக்குவீங்க, அதை ஜெயிப்பீங்க. ஒரு போராட்டம் இருந்தாலும் அதை துணிச்சலோடு நின்று வெற்றி அடையக்கூடிய தன்மை. ஸோ இப்படி உங்களுக்கு தனி ஆளாக நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சிம்மத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.